ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து பறந்து போ டீமோட இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Grace Antony அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து தளபதியோட ஃபேனாக எப்படி ஆனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது செம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சின்ன வயசுலேருந்தே எப்படி வந்து தளபதியோட ஃபேனாக ஆனாங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழ்னு ஒரு மொழி இருக்கிறதே வந்து தளபதி மூலமாக தான் தெரிய வருமா. எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்கூலில் வந்து எப்போவுமே வந்து ஒரு வேனில் தான் போவாங்களாம். அந்த வேனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தளபதியோட பிக்சர் இருக்குமா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரைவர் வந்து பயங்கரமான தளபதியோட ஃபேன். ஸோ அதனால வந்து அவர் எப்போவுமே வந்து தளபதியோட பாட்டு தான் போட்டுட்டு இருப்பாராம். ஸோ அந்த பாட்டை கேட்கும்போது இந்த பாட்டு நல்லா இருக்கே, எந்த மொழி எந்த படம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தான் தெரிஞ்சது தளபதியோட படம் தமிழ் மொழி அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ அதுலேருந்தே வந்து தளபதியோட பாட்டுகளை வந்து நான் வந்து லிசன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து என்ன வந்து ஒரு பையன் வந்து லவ் பண்ணான். அவனும் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமான தளபதி ஃபேனாக இருந்தான். ஸோ என்னடா எல்லாருமே நம்மளை சுற்றி தளபதி ஃபேனாக இருக்காங்களே அப்படிங்கும்போது தளபதியை பற்றி நானும் வந்து நோட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் நானுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட மிகப்பெரிய ஃபேன் ஆகிட்டேன். ஸோ தளபதியோட ஃபேன்னா எப்படின்னா தளபதியோட பாட்டு எல்லாமே வந்து எனக்கு தெரியும். தளபதியோட படங்கள் எல்லாமே நான் ரசித்து பார்ப்பேன். ஸோ அதுலேருந்தே வந்து தளபதியோட மிகப்பெரிய ஃபேன் ஆகிட்டேன். ஸோ இந்த மாதிரி தன்னோட எக்ஸ்பீரியன்ஸையும் தன் வந்து எப்படி வந்து தளபதியோட ஃபேன் ஆனேன் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மலையாள ஆக்டரும் சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட ஃபேனாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷன் எல்லாமே தளபதியோட ஃபேனாக தான் வர்றாங்க. அந்த அளவுக்கு தளபதி அவர்கள் வந்து பக்கத்து ஸ்டேட்டையும் விட்டு வைக்கல, அந்த அளவுக்கு ஒரு கலக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.